இது உங்கள் KARAMKORPPOM YouTube channel.
அனைவருக்கும் வணக்கம். மாற்றுத்திறனாளி துறையினால் வழங்கப்பட்ட புத்தகத்திலிருந்து நம்ம திட்டங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் 24வது திட்டம், அதாவது இடைநிற்றலை தவிர்க்கும் பொருட்டு வழங்கப்படும் ஊக்கத்தொகை, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல திட்டத்தின் சுருக்கத்தை பார்த்துடலாம். அரசு மற்றும் அரசு உதவி பெறும் சிறப்பு பள்ளிகளில் 10 முதல் 12ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாற்றுத்திறனாளி மாணவ மாணவியர்களுக்கு பள்ளி படிப்பினை இடையில் நிறுத்திடாமல் தொடர்ந்து படித்திட ஏதுவாக ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்புக்கு ரூபாய் 1500, 12ஆம் வகுப்பு 11ஆம் வகுப்புக்கு ரூபாய் 1500, 12ஆம் வகுப்புக்கு ரூபாய் 2000 வீதம் கொடுக்கப்படுகிறது. அரசு மற்றும் அரசு சார் உதவி பெறும் சிறப்பு பள்ளிகள் 10 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவியர்கள் இதுக்கு தகுதியானவங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சம்பந்தமாக யாரை அணுகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான இது சம்பந்தமாக என்னென்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை மற்றும் கல்வி சான்றிதழ், வங்கி கணக்கு புத்தகம், ஆதார் அட்டை நகல், இதெல்லாமே, இருப்பிட முகவரி மற்றும் கல்வி பயிலும் நிறுவனத்தின் முகவரியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது யாரை அணுகி வாங்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மற்றும் சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களை அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்னா, உதவி இயக்குனர், சிறப்பு பள்ளி மாற்றுத்திறனாளிகள் நல இயக்குநரகம், சென்னை அவர்களை அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ந்து இது மாதிரியான பல திட்டங்கள் நம்ம சேனலில் வர்றதுக்கு இருக்குது. தொடர்ந்து நீங்கள் எல்லாம் பாருங்கள். நிறைய நிறைய லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதனால் பல மாற்றுத்திறனாளிகள் பயனடைகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய வேல்யூவான தகவல்களை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.